இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு பாலச்சந்திரன், எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு உரிமை குரலா இல்லை மடைமாற்றக்கூடிய ஒரு அரசியலா புரிஞ்சுக்கணுமா மாநில சுயாட்சி முன்னெடுப்பை?
இன்னைக்கு உரிமை குரல் எழுப்ப வேண்டிய காலகட்டம் வந்திருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. டால்பின் ஸ்ரீதர் வந்து சொன்னாரு, அடுத்து நித்யானந்தம் ஐயாவும் சொன்னாரு, இதை நீட்டு கொண்டு வந்தது யாரு, கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னா கேட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அப்ப நீங்க அது தவறுன்னு ஒத்துக்கிறீங்க போல, நீட் தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா, கச்சத்தீவை தாரை வார்த்தது தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க நீங்க அரசியல் இருக்கும்போது ஏன் அதை திரும்ப எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் கேன்சல் பண்ண மாட்டேங்கிறீங்க நீட்டை? அதுக்கப்புறம் ஏன் கச்சத்தீவுக்கு வந்து கச்சத்தீவை பத்தி இன்னைக்கும் நார்த் அண்ட் ஈஸ்ட் இதுல வந்து ஸ்ரீலங்கால வந்து அந்த ரெண்டு ப்ராவின்ஸ் இணைச்ச போது ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து கடைசியில் ஒரு சின்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்க, இதுக்கு பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லையே, அதனால அந்த இணைப்பே செல்லாதுன்னு. கச்சத்தீவு கூட தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம இதுல பார்லிமெண்ட் அப்ரூவல் கிடையாது, பார்லிமெண்ட் ரெசல்யூஷன் கிடையாது. அதை கோட் பண்ணி நீங்க கச்சத்தீவு இவங்களுக்கு கொடுத்தது தப்புன்னு நீங்க சொல்ல வேண்டியது தானே? நீங்க சொல்ல மாட்டீங்க. அவங்க செஞ்சது எல்லாத்தையுமே தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருப்பீங்கன்னா அதுல உங்களுடைய நல்லா
இல்ல இருங்க, அவர் இப்பதான் ஆரம்பிக்கிறாரு நித்யானந்தா. நீங்க பதில் சொல்லுங்க. இருங்க இருங்க இருங்க, அவர் ரொம்ப நேரம் காத்திருந்தார்ல, வெயிட் பண்ணுங்க, அவர் பேசுறாரு, சொல்லுங்க.
அடுத்து வந்து இது இந்த நேரத்துல ஏன் இந்த தேவை வந்ததுன்னு கேக்குறாங்கல்ல. நீங்க தமிழ்நாட்டுல வந்து நிறைய நேஷனலிஸ்ட் பேங்க் இன்னைக்கு போய் பாருங்க, நான் போய் பார்த்திருக்கேன். திருநெல்வேலிக்கு போங்க, தூத்துக்குடிக்கு போங்க, விருதுநகருக்கு போங்க, சின்ன சின்ன ஏரியா போய் பாருங்க. அங்க பல பேர் வந்து கிளார்க்கா இருக்க பல பேர் வந்து வடநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. எந்த தப்பும் கிடையாது, இது இந்திய நாடு, இந்த நாட்டுல யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் வந்து வேலை பார்க்கலாம். ஆனா அங்க உள்ள மக்களுக்கு வந்து இந்தியும் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது. அங்க கஸ்டமர் வர்ற பல பேருக்கு இந்தியும் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது. அப்போ இங்க உள்ளவங்க யார் வர்றாங்களோ அவங்க அந்த லோக்கல் லாங்குவேஜ் வந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பண்ண வச்சிருக்காங்களா? இவங்க தான் பதில் சொல்லணும். இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையை வந்து இவங்க காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த போது என்ன சொன்னாங்க, வடநாட்டுல வந்து இது இந்தி பேசுகிற மாநிலங்கள் வந்து ஆங்கிலத்தையும் தங்கள் தாய்மொழியையும் தங்கள் தாய்மொழி அல்லாத ஒரு தென்னக மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னாங்க. தென்னகத்துல உள்ளவங்களுக்கு என்ன சொன்னாங்க, நீங்க வந்து உங்களுடைய தாய்மொழியும் ஆங்கிலத்தையும் இந்தியையும் கத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இந்த மும்மொழி கொள்கையை வடநாட்டுல யாராவது ஃபாலோ பண்ணாங்களா? இன்னைக்கு இவங்க மும்மொழி கொள்கையை திணிக்கணும் திணிக்கணும் பாக்குறாங்களே, இப்ப மும்மொழி கொள்கையை திணிக்கணும் பாக்குறாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இது வந்து அடிப்படையிலேயே வந்து ஒரு தவறான ஒரு பேச்சு. ஏன்னா ஒன் நேஷனுக்கு ஒன் எலெக்ஷன் கிடையாது. இவங்க கொண்டு வர்ற திட்டப்படி ஒன் எலெக்ஷன் கிடையாது. ஆனா இவங்க கொண்டு வர்ற திட்டப்படி மக்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று தேர்ந்தெடுக்கும் உரிமை மறுக்கப்படுது. சட்டமன்றமோ ஒன்றிய அரசுடைய நாடாளுமன்றமோ அது மறுக்கப்படுது. இதுதான் சட்டம். இந்த சட்டத்தை வாசிச்சு உங்களுக்கு சரியா தெரியும். அப்போ இது ஹிந்தி வந்து இம்போஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். மறுபடியும் சொல்றேன், பேங்க்ல போய் பாருங்க, அந்த செலான் போய் பாருங்க. முந்தி இங்க உள்ளவங்க எல்லாம் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ரெக்ரூட்மெண்ட் வந்துட்டு பிரிண்ட் என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அடிப்பாங்க, இந்திலையும் அடிக்கணும். I I think so. ஆனா ஆங்கிலத்திலையும் இந்தியிலையும் மட்டும் அடிக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? தமிழ்ல அடிக்காம இருக்குது. போய் செலானை போய் பாருங்க, எல்லா மொழியிலும் அடிச்சிருக்காங்களேன்னு சொல்லி.
அப்போ இன்னைக்கு தான் இவங்க வந்து உணர்றாங்க, இன்னைக்கு வந்திருக்கிற அரசு வந்து ஒரு எதேச்சதிகாரமாக பயணம் செய்ய நினைக்கிறது. இந்தியாவுல இவங்க அடிக்கடி பாரதியார்னு பேர் வச்சிருக்காரு நம்முடைய ஆளுநர், ரொம்ப சந்தோஷம். அந்த இதுல வந்து பாரதியார் இது ஹாலுக்கு வந்து பாரதியார் ஹால்னு பேர் வச்சிருக்காரு. பாரதியார் என்ன சொன்னாரு? அன்னைக்கு பதினெட்டு மொழி இருந்தது அங்கீகரிக்கப்பட்ட மொழியா. செப்பு மொழி பதினெட்டு உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள், அதுதான் பாரதம். இது செப்பு மொழி பதினெட்டு உடையாளாக இருக்கும் வரைதான் சிந்தனை ஒன்று. யாராவது ஒருத்தங்க அந்த செப்பு மொழியை ஒன்றாக ஆக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் பாரதத்தின் சிந்தனை பதினெட்டாவதற்கு அவர்கள்தான் பொறுப்பாளி, அவர்கள்தான் பிரிவினைவாதிகள், அவர்கள்தான் தேச துரோகிகள். இதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஒரு தனி கொடியை பத்தி பேசினாங்க.
இருங்க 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 அடுத்து நீங்க
நித்யானந்த ஐயா
இல்லை, அவர் தேச
சொல்லிருங்க.
வந்து அதை கிளாரிஃபை பண்ணிட்டாரு.
துரோகிகள் சொல்றாருல்ல, அதனால
ம் ம் ம்
நித்யானந்த ஐயா அதை கிளாரிஃபை பண்ண ஐயா நீங்க பேசும்போது நான் மௌனமா இருந்தேன்.
இருங்க இருங்க நீங்க முழுசா
இல்லை இல்லை
நீங்க பேசின பல கருத்துக்கள்
பதில் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தேச துரோகிகள்லாம் வேற சொன்னீங்க.
நீங்க பேசின நீங்க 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 பேசின பல கருத்துக்கள்ல வந்து அதுல பல பல விதமான அரைகுறை உண்மைகளும் முழு பொய்களும் இருந்த போதும் நான் மௌனம் காத்தேன்.
ஆமா, நீங்க தான் முதலமைச்சர் யாரோ எழுதி கொடுத்து பேசுறாருன்னு சொன்னீங்க, அமைதியா இல்லையா?
அது மாதிரி நான் பேசும்போது நீங்க மௌனம் காத்துக்கோங்க, அடுத்து உங்களுக்கு சந்தர்ப்பம் வரும், அந்நேரம் பேசுங்க. அது ஒரு அடிப்படை நாகரிகம், நம்ம எல்லாருமே அதை பின்பற்றணும். நித்யானந்த ஐயா ரொம்ப கரெக்டா சொன்னாரு, தனி கொடி வந்து ஒரு பிரச்சனை, உண்மை பிரச்சனை கிடையாது. எத்தனை பேருக்கு தெரியும் ஐஜி ஆஃப் போலீஸ் முந்தைய டிஜி கிடையாது, ஐஜி தான் உண்டு. ஐஜி ஆஃப் போலீஸ் தமிழ்நாடு, அவருக்கு ஒரு தனி கொடி உண்டு. நான் கமிஷனர் ஜல்பைகுரி டிவிஷனா இருந்தேன் வெஸ்ட் பெங்கால்ல. கமிஷனர் ஜல்பைகுரி டிவிஷனுக்கு ஒரு தனி கொடி உண்டு.
ம் ம் ம்
இதனால என்ன பிரிவினை வந்துருச்சா? அதெல்லாம் ஒரு சிம்பிள் ஆஃப் the authority. அது மாதிரி பல மாநிலங்களுக்கு இருக்கு.
ம் ம்
எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லணுங்கிற தனி கொடி கேட்கறாங்க.
ம்
இப்ப சொன்னாரு, நான் இதை கர்நாடகாவில் இருக்கேன், அந்த நவம்பர் ஒண்ணு வந்து ரைசிங் டே அன்னைக்கு அவங்க தங்களுடைய கொடியை வந்து ரொம்ப ஆனந்தமாக இது பண்றாங்க.
ம் ம்
என்ன வெங்கடாச்சலையா கமிஷனை வந்து வாஜ்பாய் வச்சாரு, அதனால வாஜ்பாய் பிரிவினைவாதியா?
ம் ம்
இப்ப யார் யாரெல்லாம் வந்து ஸ்டேட்டுக்கு டெவல்யூஷன் ஆஃப் பவர் வேணும் அப்படிங்கிறத ஸ்டடி பண்றதுக்காக வரிசையா சொன்னாங்க.
ம்
நான் நான் ஒர்க் பண்ண வெஸ்ட் பெங்கால் ஜோதிபாசுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் அதை பண்ணிருக்காங்க. அத்தனை பேரும் பிரிவினைவாதியா?
ம்
அது என்ன தமிழ்நாட்டில் உள்ளவங்க பேசினா மட்டும் உடனடியாக நீங்க பிரிவினைவாதிங்க?
ரைட், அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு திரு பாலச்சந்திரன். இந்திய அளவுல பார்க்கும்போது காஷ்மீருக்கு அடுத்தபடியா இப்ப கர்நாடகா தனி கொடி வச்சிருந்தாலோ இல்ல மேற்கு வங்கத்துல இந்த மாதிரியான தனி முன்னெடுப்பு நடந்தாலோ அந்த மாநிலத்தின் மீதான பிரிவினைவாத ஒரு அச்சம்ங்கிறது வராது. காஷ்மீருக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த அச்சம் இத்தனை ஆண்டு காலமா அதிகமா இருக்கு. அது ஏன் அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உடனே இந்த பிரிவினைவாத அச்சம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
அது அச்சம் இல்லை, அது அச்சம் இல்லை.
ஆ
இப்படி அச்சத்தை கிளப்பி விட்டு ஆட்சியை கலைக்கலாம்னு பாக்குறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்படி அச்சத்தை
ஆ வர
அதுதான் இதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
கிளப்பி விட்டு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை கிளப்பி விடலான்னு பாக்குறேன்.
வர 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 ம்
அடுத்து வந்து சில கருத்துக்கள் necessarily I have to answer.
ம் ம்
இங்க லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சு. இப்ப இவங்கள பாரதிய ஜனதா கட்சியை
அது சாய்ஸில் விட்டுருவோம்,
வர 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 வர
சேர்ந்தவங்க அனைத்து இந்திய கட்சியுடைய உறுப்பினர்கள்.
அதெல்லாம் சாய்ஸில் விட்டுருவோம் சார்.
இருங்க இருங்க ஸ்ரீதர், வர வர.
இவங்க வந்து வெறுமனே தமிழ்நாட்டை மட்டும் பத்தி படிக்கிறவங்க இல்ல.
ம்
ஒரு மாநில கட்சி பத்தி ஒண்ணு சொல்லலாம், தமிழ்நாட்டை தவிர மற்றதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ம் ம்
இவங்க அனைத்து இந்திய கட்சியோட உறுப்பினர்கள். எல்லா மாநிலங்களையும் பத்தி நேஷனல் இது கமிஷன் ஆன் இது இருக்கு, கிரிமினல் கம்மி இது இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் அக்கௌண்ட் கொடுக்குற ஒரு என்சிஆர்பின்னு சொல்லுவாங்க, இதுல இருக்கு, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருக்கு.
ம் என்சிஆர்பி டேட்டா. ம் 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 ம்
அவங்களுடைய ரெக்கார்டை இவங்க கொஞ்சம் பார்க்கட்டும். தமிழ்நாட்டுல வந்து ஒரு சின்னஞ்சிறுமி கற்பழிக்கப்பட்டாலோ அல்லது கொலை செய்யப்பட்டாலோ யாரும் அதை பத்தி சந்தோஷப்பட மாட்டோம். அது நம்முடைய நாட்டுக்கு, நம்முடைய மாநிலத்திற்கு இருக்க ஏற்படுகின்ற இழுக்குன்னு தான் சொல்லி நினைப்போம்.
ம் ம்
ஆனா இங்க மட்டும்தான் இப்படி எல்லாம் நடக்குது, இங்க மட்டும்தான் எல்லாமே நாசமா போச்சு. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அப்படிப்பட்ட குற்றங்களுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும்.
ம்
அதுக்காக வந்து அரசை வற்புறுத்த வேண்டும்.
ஓகே.
குற்றம் செஞ்சவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு வற்புறுத்த எழுதணும். அது ஆரோக்கியமான அரசியலா இருக்கும்.
ம்
அதை விட்டுட்டு எது எந்த ஒரு நிகழ்வையும் தமிழ்நாட்டுல மட்டும்தான், நாட்டிலேயே நாசமா போன தமிழ்நாடு. இதுக்கு வந்து நேஷனல் நார்கோட்டிக்ஸ் பீரோ இருக்கு.
இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க. ம்
அங்க குஜராத்ல இருந்துதான் இந்தியாவுக்கே சப்ளை ஆகுது. இது இந்தியாவுக்கே சப்ளை ஆகுது, குஜராத் வழியா தான் வருது. இது அவரே ஒத்துக்கிறாரு. தமிழ்நாட்டுக்குன்னு மீன் பண்ணதை நாங்க பிடிச்சோங்கிறாரு. ஏன் அப்ப மத்த மாநிலத்துக்கு மீன் பண்ணதை பிடிக்காம விட்டுறீங்களா? அங்கெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு. அதாவது நீட்டு நீட்டை வந்து தவிர்க்கிறதாகட்டும் அல்லது இந்த மும்மொழி கொள்கைக்கு தன்னுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறதாகட்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசுகள் எதை செய்ய இயலும்?
என்ன குறுக்கிட விரும்புறீங்க? ஆ ம் ம்
அவங்க ஒன்றிய அரசுக்கு வந்து இது எங்களுடைய கருத்து, எங்களுடைய மக்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
ம் ம்
அதை தவிர அவங்க என்னன்னு செய்ய முடியாது. இது எல்லாருக்குமே தெரியும்.
சரி, ஓகே.
இன்னொன்னு இவர் ரொம்ப கரெக்டா சொன்னார். இந்த நீங்க கரெக்டா சொன்னீங்க, பொம்மை கமிட்டி வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு லேசா வந்து எந்த மாநில அரசு அரசையும் கலைக்க முடியாதுன்னு. இவங்க மாநில அரசை கலைக்கிறது இல்ல, மாநில அரசை கிட்னாப் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி, நன்றி நன்றி.
கர்நாடகாவில் நடந்துச்சுல, அதுதான் அவங்களுடைய விசேஷம். அதனால இன்னொன்னு முக்கியமானது, எந்த வாஜ்பாய் வந்து அரசியல் காரணங்களுக்காக அன்னைக்கு வந்து ராஜமன்னார் கமிட்டியை பத்தி கருத்து சொன்னாரோ அவரையும் வெங்கடாச்சலம் கமிஷனை ஃபார்ம் பண்ணாரு. தியாக ஐயா சொன்னாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லட்டும்.
சரி.
விவாதத்துல வந்து நான் ஏற்கனவே சொல்லி, விவாதத்துல உண்மைகள் கூறப்பட வேண்டும். அதனால ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
தொகுதி வரையறை வந்து கனவு கண்டுட்டு இன்னைக்கு வந்து கூச்சல் போடுறாங்க அர்த்தத்துல நித்யானந்த ஐயா சொன்னாங்க. அது கமிஷன் வரட்டுமே, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம்
சட்டம் என்னங்கிறத மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
உங்களுக்கு வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவின் மீது எந்த நீதிமன்றத்திற்கும் நீங்க யாரும் செல்ல முடியாது.
ம் ம்
அந்த முடிவின் மீது சட்டமன்றங்களிலும் உச்ச நாடாளுமன்றத்திலும் விவாதங்கள் நடத்தப்படலாம். ஆனால் அந்த அந்த குழுவினுடைய முடிவை எந்த விவாதத்தின் மூலம் யாரும் மாற்ற முடியாது. அதனாலதான் இவர் நம்முடைய முதல்வர் ஆகட்டும், முதல்வரோட இன்னும் சில முதல்வர் சேர்ந்து சொல்றது, இந்த குழு அமைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து எப்படி நைன்டீன் செவன்டி ஒன் ஆக்ட கொண்டு இது ஸ்டெபிலைஸ் பண்ணீங்களோ இந்திரா காந்தி வாஜ்பாயும், அது மாதிரி இன்னைக்கு நைன்டீன் செவன்டி ஒன் பேசிஸ்ல ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க சட்டம் போட்டுருங்க. யாரும் உங்களை என்னமும் கேட்க போறது இல்ல.
ம்
நீங்க அந்த சட்டத்தை போட மாட்டீங்க, அதை பத்தி அரையும் குறையுமா பேசுவீங்க, மக்களை குழப்புறது நீங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கான உள்ள உரிமை. அதனால இந்த உரிமையில வந்து விட்டு கொடுக்காம இருக்கணும்னா இன்னைக்குதான் அந்த பிரச்சனையை கலப்பணும். அந்த குழு அமைச்சதுக்கு அப்புறம் இல்ல.
ம்.
அந்த குழு அமைச்சதுக்கு அப்புறம் பிரச்சனையை கலப்புனா அந்நேரம் நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இது நல்லா மக்களுக்கும் தெளிவா தெரியணும். நித்யானந்த ஐயா மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க அதை புரிஞ்சுக்கிட்டதை கரெக்டா சொன்னாங்கன்னா நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன்.